எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் கருக்கலைப்பு குற்றமா? நேற்று வந்து என்னுடைய கூட ஸ்கூலில் படித்த ஒரு பொண்ணு அவர் வீடியோ ஒன்று அனுப்பிச்சிருந்தா. அவங்க வந்து ப்ராக்டிஸிங் கிறிஸ்டின்னு. அவங்க பொண்ணுங்க வந்து ஒரு சர்ச்சு ரிலேட்டடாக ஒரு வீடியோ ரெடி பண்ணியிருக்காங்க. அதை எனக்கு அனுப்பிச்சாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அது வந்து மாதா மேரி இருக்காங்களே, அவங்கள பற்றின ஒரு வீடியோ. அவங்களுடைய நம்பிக்கை என்னென்னா, மாதா மேரி வந்து மதர் ஆஃப் the unborn அப்படின்றாங்க. அப்படின்னா என்னென்னா, கருவிலே இறக்கக்கூடிய குழந்தைகள் இருக்குல்ல, அப்போ அந்த குழந்தைகள் வந்து என்ன சொல்கிறது, அதுக்கும் தாய் வந்து மாதா மேரி தான் அப்படின்ற மாதிரி ஒரு சப்ஜெக்டு. அந்த வீடியோவில் என்ன சொல்கிறாங்கன்னா, கருக்கலைப்பு குற்றம், Abortion பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு வீடியோவில் அவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து அவங்க நம்பிக்கையை பற்றி நம்ம எதுவுமே குறை சொல்லலை, சந்தோஷம். ஆனால் இந்த கருக்கலைப்பு குற்றமா குற்றம் இல்லையா அதை பற்றி டிஸ்கஷன் பண்ணும்போது நான் ஒரு பாயிண்ட், என்னுடைய பாயிண்ட் வந்து சொல்லியிருக்கேன். இனி அந்த மாதிரி வந்து ஃபீட்பேக் வரல, அது வரும்போது வரட்டும். என்னை பொறுத்த வரைக்கும் கருக்கலைப்புன்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சுச்சுவேஷன் பேஸ்டில் தான் அதை ஹேண்டில் பண்ணுமே தவிர மொத்தத்தில் அது கரெக்டு, மொத்தத்தில் அது தப்பு அப்படின்னு பேசுறது சரியாக இருக்காது என்பது என்னோட தாழ்மையான கருத்து. முதல்ல ராஜயோகத்தில் பரமாத்மா என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் 15 வருஷமாக ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். எங்கேயுமே ஒரு கருக்கலைப்பை பற்றி பேசுனதே கிடையாது. அப்புறம் தானே அது கரெக்டாக தப்பான்னு சொல்கிறது. சிஸ்டர் சிவானி அவங்க வீடியோவில் சொல்கிறாங்க கருக்கலைப்பு தவறு அப்படின்றாங்க. அவங்க சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த ஒரு ஆத்மா பிரவேசம் ஆகணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அம்மாவோட கருவில் தான் பிரவேசம் ஆக முடியும். அப்புறம் இந்த 9ஆம் மாதம் 10ஆம் மாதம் சொல்கிறோம்ல, அந்த டைமில் குழந்தையா பிறக்க முடியும். ஸோ ஒரு குழந்தையா பிறந்து வரணும்னா ஒரு அம்மாவோட கருவில் ஏறி தான் வெளியே வந்தாகணும். அப்படி இருக்கும்போது ஒரு ஆத்மாவுக்கு வந்து சரீரம் எடுத்து நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கறது வந்து ஒரு தாய் தான். அதே தாய் கருக்கலைப்பு பண்ணிட்டாங்கன்னா என்ன ஆகும்? இந்த ஆத்மா திருப்பி வெளியே போய் திருப்பி ஒரு அம்மாவோட கருவில் ஏறணும். சரியா? அது ஒரு தண்டனை மாதிரி ஆகிடும் இல்லையா? அது ஒரு கஷ்டமாயிடும் இல்லையா அந்த குழந்தைக்கு. அதனால கருக்கலைப்பு பண்ணக்கூடாது அப்படின்னு சிஸ்டர் சிவானி அவங்க வீடியோவில் சொல்கிறாங்க. இது வந்து அவங்களோட தனிப்பட்ட கருத்து. நம்மளும் கிட்டத்தட்ட அதே கருத்தோடு தான் இருக்கோம். நமக்கு வந்து மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. ஆனால் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் ஒன்று வருது இல்லை, அந்த டைமுக்கு அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். எனக்கு வந்து ட்வின்ஸ் இருக்காங்க.
எனக்கு வந்து திருமணம் வந்து 2002 ஆச்சு. இயற்கையான முறையில் குழந்தைகள் உருவாகலை. அதனால் 2007 நாங்கள் இந்த IVF அப்படின்னு ஒரு டெக்னிக் ஃபாலோ பண்ணோம். ட்ரிபிள் எம் ஹாஸ்பிட்டல் சென்னையில் இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டலில் தான் அந்த ப்ரொசீஜர் பண்ணோம். அந்த டைமில் வந்து 7 அந்த கருமுட்டையை வந்து அவங்க வந்து என்ன சொல்கிறது, குழந்தை உருவாக்குறதுக்கு அவங்க இது பண்ணுறாங்க இங்கே ஹாஸ்பிட்டலில். அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எங்களை கூப்பிட்டு காட்டுறாங்க, இதில் 4 செட் ஆகிருக்கு அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இது 4 என்ன பண்ணுவீங்கன்னு. பார்ப்போம், ஒரு 3 மாதம் பார்ப்போம், அது சர்வைவல் ஆஃப் the ஃபிட்டஸ்ட்டில் வந்து அது குறைஞ்சிக்கிட்டே வந்துடும், கடைசி 1 2 தான் தாங்கும், அதை தான் நம்ம டெலிவர் பண்ண போகிறோம் அப்படின்னாங்க. சரி, சந்தோஷம்னு இருந்தோம். 3 மாதத்துக்கு அப்புறம் நாங்கள் செக்கப் பண்ண போகும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 4மே செட் ஆகிடுச்சு, இந்த 4ஐயும் நாங்கள் டெலிவரி பண்ண முடியாது, இதில் நிறைய காம்ப்ளிகேஷன் இருக்குது, அதனால நாங்கள் 2 குறைச்சிருவோம் அப்படின்ட்டாங்க. அது வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் பண்ண மாட்டாங்க, கருக்கலைப்பு அவங்க பண்ண மாட்டாங்க. வேற ஒரு ஹாஸ்பிட்டல், டாக்டர் சுரேஷ்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட மயிலாப்பூர் அந்த பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டலில் தான் பண்ணுறாங்க. அங்கே வந்து பண்ணுறதுக்காக அனுப்பி விட்டுட்டாங்க. அப்போ நான் கேட்டேன், இதில் வந்து எப்படி பிரிப்பீங்க, இந்த 4ல் இது வேண்டான்னு எப்படி முடிவு பண்ணீங்க? எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு கொடுப்பீங்களா, என்ன கணக்குன்னா, ஒன்று இந்த டைமில் வந்து இது ஆணா பெண்ணான்னு கண்டுபிடிக்கிறதுக்கான சயின்ஸ் இனியும் வரல. அப்போது அவங்க எடுத்துடுறாங்கன்னு சொன்னதில் வந்து ஆரோக்கியமானதா ஆரோக்கியம் கம்மியா அந்த மாதிரி ஏதாவது அதெல்லாம் கிடையாது, ரேண்டமாக 2 எடுத்துடுறோம் அப்படின்ட்டாங்க. அப்போ இது வந்து 2 ஆண் குழந்தைங்களா போயிருக்கலாம், இல்லை 2 பெண் குழந்தைங்களா போயிருக்கலாம், இல்லை ஒரு ஆண் ஒரு பெண் போயிருக்கலாம். இதில் தான் காம்பினேஷன்லாம் இருக்குது. இந்த இதை யார் பண்ணுறா? ஹாஸ்பிட்டல்காரங்க பண்ணுறாங்க. நான் சொன்னேன், எனக்கு 4 குழந்தை கொடுத்தாலும் ஓகே தான் அப்படின்னு சொன்னேன். ஆனால் இந்த கருக்கலைப்பு பண்ணுறது யாரு? ஹாஸ்பிட்டல் பண்ணுது. இப்போ யார் மேலே குற்றம்? என் மேலே குற்றமா? என் மனைவி மேலே குற்றமா? ஹாஸ்பிட்டல் மேலே குற்றமா? தெரியல, புரியுதுங்களா? இப்போ என் ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்க, திருமணம் ஆயிடுச்சு, குழந்தை இல்லை, சொசைட்டி என்ன மலடின்னு சொல்லும், அதனால நமக்கு குழந்தை வேணும் அப்படின்னு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால தான் நாங்கள் பைசா கொடுத்து அந்த IVF மெத்தடுக்கு போனோம். அப்போ இந்த பர்டிகுலர் சுச்சுவேஷன் என் வாழ்க்கையில் இந்த Abortion பண்ண வேண்டியது, இதை எப்படி சொல்லுவீங்க? குற்றம்னு சொல்லுவீங்களா? அப்போ அந்த பாவத்தை நான் தான் ஏற்றுக்கணுமா? நான் ஹாஸ்பிட்டலில் வந்து டெலிவரி பண்ணிடுங்கன்னு தான் சொன்னேன், அவங்க தான் முடியவே முடியாதுன்னாங்க. அப்போ அந்த ஹாஸ்பிட்டலில் தான் அந்த பாவத்தை எடுத்துப்பாங்களா? தெரியல. இது ஒரு சம்பவம். ரெண்டாவது சம்பவம் சொல்கிறேன் பாருங்க. என்னுடைய அக்கா, அவங்களுக்கு திருமணமாகி ஒரு குழந்தை இருக்குது. அந்த குழந்தைக்கு வந்து LKG படிக்கிற வயசு கூட ஆகலை, ஓகேவா? அந்த டைமு அவருடைய கணவர் இறந்துட்டார், சரீரம் விட்டுட்டார். அந்த டைமு அவங்க கணவர் சரீரம் விடும்போது எங்கள் அக்கா வந்து மாசமாக இருந்தாங்க, கர்ப்பம் தரிச்சிருந்தாங்க.
அப்போது கணவர் இல்லை, ஏற்கனவே ஒரு பெண் குழந்தை இருக்குது, அது எல்கேஜி படிக்கிற வயசில் இருக்க ஒரு குழந்தை இருக்குது, இப்போ வயிற்றுல ஒரு குழந்தை இருக்குது. இப்போ இந்த குழந்தை டெலிவரியும் பண்ணிட்டு ரெண்டு குழந்தையும் எங்கள் அக்கா எப்படி வளர்ப்பா அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்ததுனால ஃபேமிலியில் அம்மாவும் அப்பாவெல்லாம் உட்காந்து பேசி என்ன முடிவு பண்ணாங்கன்னா, இந்த ரெண்டாவது நம்ம வேண்டான்னு வச்சுருவோம் அப்படின்னு முடிவு பண்ணி அதை அபார்ட் பண்ணாங்க. அப்போ இந்த கண்டிஷனை என்ன, இது எங்கள் அப்பா அம்மா மேலே பாவமா இல்லை எங்கள் அக்கா மேலே பாவமா, இது எப்படி எடுத்துக்கணும்? எங்கள் அக்காவுக்கு என்னென்னா, ரெண்டு குழந்தைய எப்படி வளர்க்குறது, ஒரு குழந்தை வளர்க்குறது. ஆக்சுவலாக அந்த பெரியவளை நாங்கள் தான் வளர்த்தோம். எங்கள் அப்பா அம்மா நான் தம்பி எல்லாம் சேர்ந்து தான் வளர்த்தோம். இன்றைக்கி அந்த குழந்தைக்கு வந்து எம்எஸ்சி எல்லாம் படித்து முடிச்சு அவளுக்கு கல்யாணம் ஆகி அவளுக்கு இப்போ ரெண்டு குழந்தை இருக்குது. ஆனால் எங்கள் அக்கா அபார்ட் பண்ணியிருக்கா. அது வந்து அங்கே ஒரு சூழ்நிலை எப்படி இருக்குது, சமுதாய சூழ்நிலை எப்படி இருக்குன்னா, ரெண்டு குழந்தைங்களை வளர்க்கக்கூடிய ஃபினான்ஷியல் கெப்பாசிட்டி எங்கள் அக்காவுக்கு இருக்காது அப்படின்னு. ஆனால் நாளடைவில் ஒரு 2-3 வருஷத்துக்கு அப்புறம் எங்கள் அக்காவுக்கு ரெண்டாவது திருமணம் பண்ண வச்சோம். அதில் ஒரு பெண் குழந்தை இன்றைக்கி இருக்குது. அவங்க இன்றைக்கி நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. சரியா? அப்போ இந்த எங்கள் அக்கா கண்டிஷனாக பண்ண கருக்கலைப்புக்கு என்ன அர்த்தம்? இப்போது ஒரு பெண்ணை வந்து ஒருத்தர் மானபங்கம் பண்ணிட்டாருன்னு, அதனால அந்த பொண்ணு கர்ப்பம் அடிச்சிச்சு. மானபங்கம் பண்ணவர் வேற எங்கேயோ போயிட்டார், ஜெயிலுக்கு போனார், இல்லை ஜெயிலுக்கு போகல, ஏதோ ஒன்று நடந்துச்சு. இந்த பொண்ணு அந்த குழந்தையும் பற்றி அதையும் வளர்த்துட்டு இருக்கணுமா? கேங் ரேப் பண்ணிட்டாங்க, இந்த குழந்தைக்கு யார் அப்பானே தெரியாது, அந்த குழந்தையும் பெற்றுட்டு வளர்க்கணுமா? இதெல்லாம் ஒரு மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்குல்ல. ஸோ நம்மளுடைய பார்வை எப்படி இருக்குது அப்படின்னா, கண்மூடித்தனமாக கருக்கலைப்பு தப்பு அப்படின்னு சொல்றது கரெக்டாக இருக்காது அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஓகே, வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது உங்கள் கருத்து என்ன, நீங்கள் எதை ஆதரிக்கிறீங்க? பொதுவாக இது ஒரு உண்மைதான். என்ன உண்மைன்னா, ஒரு கரு அம்மாவோட கருப்பையில் தான் வந்து அதுக்கப்புறம் தான் குழந்தையா பிறக்குது. அது ஒன்று தான் வழி. நம்ம பூமிக்கு வரணும்னு வச்சுக்கோங்களேன், அம்மாவோட கரு வழியாக தான் வந்தாகணும், வேறு வழியே கிடையாது. ஆனால் சில சாதுரியங்கள், சில நிகழ்ச்சிகள், சில சம்பவங்கள் வந்து நம்மளை கேள்வி கேட்குது. இந்த சமயத்து தேவையா தேவையில்லையான்னு யோசிக்க வைக்குது. அப்போ சுச்சுவேஷன் பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து அதை முடிவு பண்ணணும் அப்படின்றது தான் என்னோட தாழ்மையான கருத்து. யாருடைய போராட்டக்கோ சண்டைக்கோ சச்சரவுக்கோ போக தயாராக இல்லை. ஆனால் இப்படி சந்திச்சா சிந்திச்சா நல்லா இருக்கும் அப்படின்றது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது என்னென்னா, கருக்கலைப்பு குற்றமா இல்லை சுச்சுவேஷன் பேஸ்க்கு ஏற்ற மாதிரி பண்ணுறது கரெக்டாக தப்பா? அது மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து திருமணம் பண்ணிக்கிறதுக்கு பையனுக்கு விருப்பமே இருக்காது கல்யாணம். அவங்க வீட்டில் ப்ரெஷர் பண்ணி ப்ரெஷர் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. அதே மாதிரி பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்டே இருக்காது, ப்ரெஷர். இப்படிப்பட்டவங்க கல்யாணமே விருப்பமே இல்லைன்றவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இதாகி கர்ப்பம் தெரிச்சு அதுக்கப்புறம் எனக்கு இப்போ குழந்தை வேணான்னு சொல்லிக்கிற அதெல்லாம் குற்றம், மாற்றுக்கிறதே கிடையாது.
அதெல்லாம் வந்து பெரிய தப்பு, தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, திருமணம் பண்ணிக்கிறாங்க, முடிவு பண்ணுறாங்க, ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் தான் குழந்தைன்றாங்க. ஆனால் கல்யாணம் ஆன ஒரு 6 மாதத்துல கர்ப்பம் தெரிச்சிடுறாங்க. நம்ம 5 வருஷத்துக்கு அப்புறம் தானே முடிவு பண்ணோம்னு சொல்லிட்டு இப்போ வேணான்னு சொல்லிட்டு இப்போ கருக்கலைச்சிடுறாங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன ஆயிடுதுன்னா, சில டைம் வந்து 2 வருஷம் 3 வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி குழந்தைங்க ட்ரை பண்ண குழந்தைய பிறக்க மாட்டாங்க. இது ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ பிளான் பண்ணாமல் இந்த மாதிரி கர்ப்பம் தெரிச்சு அது அபார்ட் பண்ணுறதும் தப்புன்னு எனக்கு தோணுது. இதுலலாம் நான் கிளியராக தான் இருக்கேன். நான் சொல்கிறது இது சில சுச்சுவேஷனில் தான் அந்த டைம் கருக்கலைப்பு கரெக்டு அப்படின்னு எனக்கு தோணுது. அதை தான் நான் இப்போ எக்ஸாம்பிளாக சொன்னேன். ஓகே, உங்கள் கருத்தை சொல்லுங்கள், நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கோம். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.